கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் துர்க்கை அம்மனுக்கு நவராத்திரியின் 7ஆம் நாளை முன்னிட்டு அன்னகாமாட்சி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தேர்வீதி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு நவராத்திரி 7ஆம் நாளை முன்னிட்டு இன்று காலை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக இரவு சுவாமிக்கு அன்னகாமாட்சி அம்மன் அலங்காரம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு நடைபெற்ற நவராத்திரியின் 7ஆம் நாள் அன்னகாமாட்சி அம்மன் சிறப்பு அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஆலய சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.